இப்போ முட்டை புரோட்டாவுக்கு வந்து ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். கொஞ்சம் கடுகு உளுந்தம் பருப்பு, ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு, இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நான் ஒரு புரோட்டா தான் எடுத்திருக்கேன், அதனால் ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா. இதெல்லாம் ரொம்ப வதங்கணும்ல, ஒரு அளவுக்கு வதங்கினா போதும். லைட்டாக பிங்க் கலரில் வதக்கிக்கிட்டால் போதும். இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். புரோட்டாவை வந்து இந்த மாதிரி இது கடையில் வாங்கின புரோட்டா தான், நல்லா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு புரோட்டா இருந்துச்சு, அதை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 ஸ்பூன் மிளகாய்த்தூள். நான் வந்து கொஞ்சமாக சிக்கன் குழம்பு இருக்குது, அதனால் ஊற்றுறேன். நீங்கள் குழம்பு எதுவும் இல்லைன்னா இந்த நேரத்தில் சிக்கன் மசாலா போட்டுடுங்க. ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலாவை போட்டுடுங்க. நான் குழம்பு இருக்கிறதுனால எதுவும் இந்த மசாலாவும் போடலை, மிளகாத்தூள் மட்டும் போட்டேன். ஒரே ஒரு தக்காளி, பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி. இப்போ இதுக்கு தகுந்தாப்பில் உப்பு போட்டுக்கலாம். போட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட வந்து ஒரு 1/2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கணும். தக்காளி மசாலாவோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி அந்த மசாலாவோட பச்சை வாடை தக்காளியை நல்லா குழைவாக வேகணும். ஊற்றி நல்லா சிம்மில் வச்சு அப்படியே நல்லா அப்பப்போ கலந்து நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. தக்காளி இப்படி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. மசாலாவோட பச்சை வாடையும் போயிடுச்சு. இதில் ஒரே ஒரு முட்டை வச்சுருக்கேன். நான் ஒரு முட்டை தான் ஊற்றுறேன். இது கூட இன்னொரு முட்டையும் கூட நீங்கள் ஊற்றினா ஊற்றிக்கலாம். நான் ஒரு முட்டை தான் ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த தக்காளியோடு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டா போதும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க புரோட்டா உடனே போட்டுடலாம். ரொம்ப அப்போ தான் அந்த வந்து புரோட்டாவோட இந்த மசாலா எல்லாம் நல்லா சேர்ந்து வரும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற புரோட்டாவை போட்டுக்கலாம். இது ஒரு ஆள் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு தான் இருக்கும். ஒரு ஆள் ஒரு புரோட்டா சரியாக இருக்கும். நம்ம புரோட்டா இப்போ வந்து கடையில் வாங்கியோ இல்லை வீட்டில் செஞ்சோ மீதியாக இருந்ததுன்னா ஒரு நேரம் குழம்பு வச்சு சாப்பிட்டு இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட வந்து ஒரு 2 கரண்டி சட்னி கரண்டிக்கு 2 கரண்டி வெஜிடபிள் குருமாவும் இருந்தால் ஊற்றிக்கலாம். நான் சிக்கன் குழம்பு இருக்குது, அதனால் சிக்கன் குழம்பு ஊற்றிக்கிறேன். நீங்கள் வெஜ்ஜாக இருந்தால் வெஜிடபிள் குருமா இருந்தால் குருமா ஊற்றிக்கோங்க. அப்படி எதுவுமே இல்லைன்னா கொஞ்சம் சிக்கன் மசாலா ஊற்றி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அப்படியே கொதிக்க வச்சுக்கோங்க. மசாலா போடும்போது இது கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை மல்லி இலை தூவிக்கலாம். தூவி நல்லா கலந்து விட்டுடுங்க.
அவ்வளோதான், சூப்பரான முட்டை கொத்து புரோட்டா ரெடி. இந்த மாதிரி ஒரு நேரம் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா, ஏதாவது ஒரு நாளைக்கு நம்ம புரோட்டா சாப்பிட்ற அன்றைக்கி இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. இது போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.